பிற்படுத்தப்பட்ட ஊழியர்களின் பதினைந்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட ஒன்றிய அரசினை வலியுறுத்தி தேசிய பிற்படுத்தப்பட்ட O B C ஊழியர் நல சங்கங்களின் பேரமைப்பு சார்பாக தொடர் முழக்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னை வள்ளுவர்கோட்டம் அருகில் நடைபெற்றது. பேரமைப்பின் தலைவர் சேதுபதி தலைமையில் நடைபெற்ற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பீட்டர் அல்போன்ஸ், திமுகவின் மாநிலங்களவை உறுப்பினர் மருத்துவர் கனிமொழி சோமு, திராவிடர் விடுதலைக் கழகத்தின் தலைவர் கொளத்தூர் மணி, திராவிடர் கழகத்தின் மாநில பரப்புரை செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி, ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன், நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது இந்திய அளவில் சாதிவாரி கணக்கெடுப்பினை நடத்திட வேண்டும், கிரீமிலேயர் வருமான வரம்பினை உயர்த்தி வழங்கிட வேண்டும், தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், மத்திய அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் செயல்படும் ஊழியர் நல சங்கங்களுக்கு அங்கீகாரம் அளித்திட வேண்டும் உள்ளிட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய பிற்படுத்தப்பட்ட O B C ஊழியர் நல சங்கங்களின் பேரமைப்பின் அங்கம் வகிக்கும் பல்வேறு மத்திய அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களை சார்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிட ஒன்றிய அரசினை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த தொடர் முழுக்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் அந்த பேரமைப்பின் பொதுச் செயலாளர் தனசேகரன், செயல் தலைவர் செந்தாமரைக்கண்ணன், பொருளாளர் செல்வம் பெர்னாண்டோ உள்ளிட்ட அந்த பேரமைப்பின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எஸ் சி பி சி பதவிகளை நிரப்பிடு, நிரப்பிடு, உயர்த்திடு, உயர்த்திடு, கிரிமி லேயர் வரம்பினை உயர்த்திடு, உயர்த்திடு, அழித்திடு, அழித்திடு, O B C ஊழியர் சங்கங்களுக்கு அங்கீகாரம் அளித்திடு, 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 O B C பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு அளித்திடு, அளித்திடு, நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து, மத்திய அரசு பணிகளில், ரயில்வே அரசு பணிகளில், பொதுத்துறை பணிகளில் மண்டல வாரியாக பணி நியமனங்களை நடைமுறைப்படுத்து, பதவி உயர்வுகளில் O B C ஊழியர்களுக்கு பாதிப்பு நேரா வண்ணம் பதவி உயர்வு ஆணைகளை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.